ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 535வது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம். எப்படி இருக்கு பாருங்க. ஸ்லோகம் சின்னது தான். பகுரத்ன சமுத்பவம் மயூகம் தவ மன்யே மணிபாதுகே முராரேஹ சரண உபகதம் மயூரபிஞ்சம் முகுட ஆரோகண சாகசம் பிரமார்ஷ்டும். பகுரத்ன சமுத்பவம் மயூகம் தவ மன்யே மணிபாதுகே முராரேஹ சரண உபகதம் மயூரபிஞ்சம் மகுட ஆரோகண சாகசம் பிரமார்ஷ்டும். அர்த்தம், முராரேகே மணிபாதுகே, முராரியின் மணிபாதுகையே,
என்ன? வானாண்டி இருக்கிறதுல நல்லா இருக்கு வானாண்டி.
தவ உம்முடைய பகுரத்ன சமுத்பவம் பல வகைப்பட்ட ரத்னங்களிலிருந்து வெளிவந்த வண்ண ஒளியினால் உருவான மயூகம் மயில் இல்லை மயில் தொகை.
அவன் அந்த டீ குடிக்கிற பையன் வந்தானே. ஆ.
அதாவது பாதுகையின் மேலே பல ரத்னங்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலேருந்து வண்ண வண்ண ஒளிகள் வெளிவருகின்றன. அது வந்து ஒரு மயில் தோகை மாதிரி இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த மயில் இல்லை மயில் தோகை. முகுட ஆரோகண சாகசம், கிருஷ்ணாவதாரத்தில் இந்த மயில் பீலி பெருமானுடைய தலையில் இருந்தது. அதான் மகுடானா அவனுடைய கிரீடத்தில், கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணனுடைய கிரீடத்தில் அல்ல சிரசில் ஏறி நின்ற அந்த சாகசம் ஒரு தவறு, அது மிஸ்டேக் பண்ணிடுது. பெருமானுடைய திருவடியில் தான் எல்லோரும் போய் சேரணும். இந்த மயில் தோகை போய் பெருமானுடைய தலையில் உட்காந்துடுத்து. அந்த மகுட ஆரோகண சாகசம் கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணனுடைய கிரீடத்தில் அதாவது சிரசில் ஏறி நின்ற தவறை பிரமார்ஷ்டும் சரி செய்வதற்காக மன்னிப்பு கேட்கும் முகமாக இப்போது மயூர பிஞ்சம் அதே மயில் தோகை சரண உபகதம் பெருமான் திருவடிக்கீழ் பாதுகையை அழகு செய்ய வந்து சேர்ந்திருக்கிறது என்று மன்யே அடியேன் நினைக்கிறேன். கற்பனை உங்களுக்கு. அதாவது இப்பொழுது பாதுகையில் பதிக்கப்பட்டிருக்கிற ரத்ன கற்களிலிருந்து வண்ண வண்ண ஒளிகள் வருகின்றன. அவைகள் ஒன்று சேர்ந்து ஒரு மயிர்பீலி போல இல்லை மயிலை போல இருக்குது.
கிருஷ்ணாவதாரத்தில் பெருமானுடைய தலையிலேறி உட்காண்ட அந்த தவறை சரி செய்வதற்காக அதே மயிர்பீலி இப்பொழுது பாதுகையை அழகு செய்ய இங்கே வந்து பெருமானுடைய திருவடி கீழ் வந்து சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு விசேஷமாக எழுதியிருக்கார். ஸ்லோகத்தை படிச்சுடலாம். பஹு ரத்ன சமுத்பவம் மயூகம் தவ மன்யே மணிபாதுகே முராரேஹ சரண உபகதம் மயூரபிஞ்சம் மகுட ஆரோகண சாகசம் பிரமார்ஷ்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.